மூசிக வாகன மோகனஹஸ்த சாமணகர்ண விளம்பிர சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. இந்த 2025ஆம் ஆண்டு திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் 3 முக்கிய வருட கிரகங்களின் சஞ்சாரம் கிரக பெயர்ச்சி நடக்க இருக்கு. 29/3/2025 சனிக்கிழமை இரவு 9:44 மணி அளவில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36 மணி அளவில் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:38 மணி அளவில் ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி அடைகிறார்கள். இப்போ இந்த 3 கிரக பயிற்சிகளும் துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறது பார்ப்போம். முதல்ல சனி பகவான் ராசிக்கு 12 இடங்களில் 3 இடங்களில் நின்னா மட்டும்தான் ஜாதகருக்கு இந்த கோச்சார ரீதியாக நல்ல ஒரு பலனை கொடுப்பார். அப்படி பார்த்தோம்னா துலா ராசிக்கு 6ஆம் இடத்துல இப்போ சனி பகவான் வராரு. இந்த காலம் அப்படிங்கிறது துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலம்னு கூட சொல்லலாம். அதே போல் ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகு பகவானும், ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு பகவானும், ராசிக்கு 11ஆம் இடத்தில் கேது பகவானும் பயிற்சியாகிறார்கள். இந்த கிரக அமைப்புகள் துலா ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் பார்த்தாக்க, புதிய முயற்சிகள் எல்லாம் இவங்களுக்கு கை கொடுக்கும். ரொம்ப நாளாக தொழிலில் சுணக்கம், தொழிலில் ஒரு மேன்மை இல்லாமல் ஒரே வட்டத்துக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருந்த துளாராசிக்காரர்களுக்கு இனி வருங்காலம் அப்படிங்கிறது ஒரு பொற்காலமாக அமையும். தொழில் மேன்மை, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் சரியான வேலை அமையாமல் கிடைக்கிற வேலையை செஞ்சிட்ருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துல ஒரு நல்ல சேலரியோட நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது அமைஞ்சு வரும். ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கு சுய தொழிலில் மேன்மையும் சுய தொழிலை அடுத்த இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பும் இந்த சனி பகவான் துளாராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அரசு சம்பந்தப்பட்ட எல்லா உதவிகளும் இந்த காலகட்டங்களில் துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் ஜாதகருக்கு சுமூகமாக அமையும்.
வெளியில் கொடுத்த பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு திரும்பி வந்துடும். ரொம்ப நாளாக நீங்கள் பட்டுட்டு இருக்க கடன் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். உடல் நலம் மேம்படும். திருமணத்திற்கு தடை எல்லாம் விலகி திருமணம் நடக்கும். ரொம்ப நாளாக கல்யாணத்துக்கு பொண்ணு அமையாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் திருமணம் நடக்கும். திருக்கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமான ஈடுபாடு கொடுக்கும். கோவில் கும்பாபிஷேகம், ஊர் திருவிழாக்களில் முன்னின்று நடத்தி ஒரு சந்தோஷத்தையும் ஒரு பெருமையும் இந்த துளாராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் சம்பாதிப்பாங்க. துளாராசியில் பிறந்த பெண்களுக்கு இது ஒரு அனுகூல காலம், அனுகூலமான காலம். ரொம்ப நாளாக மேல் படிப்புக்கு சரியான ஒரு அடித்தளம் கிடைக்காம கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கு மேல் படிப்புக்கு ஒரு நல்ல நிலை அமைந்து வர்ற காலம். பெண்கள் சுய தொழிலில் முன்னேற்றம் அடைஞ்சி ஒரு நல்ல நிலைக்கு வர்றதுக்கான உகந்த காலம் இந்த துளாராசிக்கு இந்த காலம். வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது இந்த ஜாதகர் துளாராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் கை கொடுக்கும். ஆன்மீக சம்பந்தமாக வெளியூர் பயணம், காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கூடி வரும். உங்களோட முயற்சிகளெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். தொழிலில் நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும். மதிப்பும் மரியாதை உயரும். வழக்குகளில் வெற்றி பெறுவீங்க. இதில் குழந்தைகளோட ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குழந்தைகளை ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு பெரிய ஒரு பலத்தை கொடுக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கிற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகும். இந்த துளாராசிக்காரர்களுக்கு மேலும் நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு ஸ்ரீரங்கநாதரை வெள்ளிக்கிழமையில விஸ்வரூப தரிசனத்தில் பார்க்கறது துளாராசிக்காரர்களுக்கு மென்மேலும் வெற்றியை சேர்க்கும். உங்கள் சுயஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்தி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.